கார்த்திகை மாதம் முதல் தேதி என்ற உடனேயே ஹரிஹர சுதன், ஆனந்த சித்தன், கலியுக வரதன், ஜோதி ஸ்வரூபன் ஐயன் ஐயப்ப சுவாமியின் திருவுருவமே நம் மனதை ஆட்கொள்ளும். எங்கு நோக்கினும் ஐயப்பமார்கள், சரணகோஷங்கள் இவையே வியாபித்து இருக்கும். அந்த உணர்விலேயே திளைத்திருப்பது என்பது வார்த்தைகளால் விவரிக்க முடியாதது. அனுபவமே அதை உணர்த்தும். சபரிமலையில் பிரசித்தமாக கண்கண்ட மூர்த்தியாக அருள்பாலித்து வரும் ஐயப்பன் பூர்ண ஞான ரூபமான மூர்த்திகளில் முக்கியமான ரூபம். 41 நாட்கள் முறையாக விரதம் இருந்து 18ஆம் படி ஏறி ஐயனின் அந்த ஒரு நொடி பொழுது தரிசனத்திற்கு காத்திருக்கும் பக்தனின் மனநிலையை எவராலும் விளக்கி கூற முடியாது. இனி ஸ்ரீ ஐயப்ப சுவாமியின் விரத விதிமுறைகள் பற்றி காண்போம்.